அனைவருக்கும் வணக்கம். அதாவது செப்டம்பர் மாதம் ஒன்றுலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்குமே ஒவ்வொரு வருடமும் ஊட்டச்சத்து மாத விழாவாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கன்வாடி லெவலில் போஷன் மா அப்படின்னு சொல்லி பிக்சர் போட்டிருப்பாங்க. பிக்சர்ஸாகவும் வீடியோஸாகவும் நமக்கு அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா போஷன் மா ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தன்றதை பார்த்துடலாம். போஷன் மீன்ஸ் நியூட்ரிஷன், மா மீன்ஸ் மந்த்து, அதாவது நியூட்ரிஷன் மந்த்துன்னு அர்த்தம். ஹிந் இங்கிலீஷில். ஹிந்தியில் தான் போஷன் மான்றது வேர்டு, தமிழில் வந்து ஊட்டச்சத்து மாதம்னு அர்த்தம். ஸோ இதை வந்து அந்த மாதத்துக்கு அந்த ஒவ்வொ ஒன்று டு முப்பத்தொன்று தேதி வரைக்குமே ஊட்டச்சத்தி ஊட்டச்சத்தை சார்ந்து நிறையா நிகழ்ச்சிகள் நடத்துறது, நிறையா மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறது, எந்தெந்த மாதிரிலாம் அவேர்னஸ் கொடுத்தா அவங்களுக்கு ரீச் ஆகுன்றத பேஸ் பண்ணி ஊட்டச்சத்து மாத விழா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க அங்கன்வாடி லெவலில். ஸோ நம்மளும் இப்போ அது மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா மில்லட்ஸு, சிறுதானியம் சிறுதானியத்தை எடுத்திருக்கோம். சிறுதானியம் மில்ல மில்லட்ஸ் வச்சு எடுத்திருக்கோம். ஸோ ஏன் சிறுதானியத்தை எடுத்திருக்கோம்னா, சிறுதானியத்தில் வந்து உங்களுக்கு அதிகமான அற்புத சத்துக்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் இதை எடுத்திருக்கோம். சிறுதானியம்னா என்னென்னா சின்ன சின்னதாகவே இருக்கும். இந்த ஏழு வகைகள் தான் சிறுதானிய வகைகள்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கு பாருங்கள், குதிரைவாலி, கம்பு, கேப்பை, திணை அரிசி, சாமை அரிசி, சோளம், வரகரிசின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து சிறுதானியம். இதில் வந்து நிறையா விதமாக கூழ் க சாப்பிட்றது அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூழ், பிஸ்கட்டு, இப்போ வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்டாகவே வந்து ரெடி பண்ணுறாங்க. இப்போ வந்து பாரம்பரிய ஃபுட்டெல்லாம் வந்து ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ என்னென்னா இதை வச்சு நிறையா இடத்துல பார்த்திங்கன்னா சிறுதானியம் முறைப்படி நிறையா ஃபுட்டெல்லாம் டெலிவரி பண்ணுறாங்க. இதை தேடி இப்போ நம்ம ஓடுறோம். ஸோ குழந்தைகளுக்கும் சரி, நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த சிறுதானியத்தெல்லாம் எடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃப்ரைட் ரைஸு, இப்போ நம்ம ஜங்க் ஃபுட் மாதிரி நிறையா சாப்பிட்றோம் இல்லையா, அது மாதிரி இதையே நம்ம ரெடி பண்ணி பிஸ்கட்டாக ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் கேக்காக ரெடி பண்ணுறது, ஸோ கொலக்கட்டை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வெளியே வாங்கி கொடுக்குற ஃபுட்டு மாதிரியே இதையே ரெடி பண்ணி நீங்கள் கொடுத்து சின்ன வயசுலேருந்தே பழகிட்டிங்கன்னா அவங்களும் சின்ன வயசுலேருந்தே அதை எடுத்து பழகிக்கிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அதில் ஒரு வித்தியாசம் தெரியாது, நம்ம எப்படி சாப்பிட்றதுன்னு நினைக்க மாட்டாங்க. அது என்னென்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே பழகிடணும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபுட்டெல்லாமே வந்து நம்ம சின்ன வயசுலேயே அவங்களுக்கு எடுத்துக்கிறணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரி சிறுதானிய மேப் மாதிரி போட்டு இந்த மாதிரி அந்த மில்லட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்.
ஸோ அங்கன்வாடியில் உங்களுக்கே தெரியும், இந்த ஹைட் வெயிட் எடுப்பாங்க. மற்ற இதெல்லாம் வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், காய்கறிலாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இது வந்து இப்போ பேரண்ட்ஸுக்கும் சரி, வளரிளம் பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் சொல்லுவாங்கள்ல, பிஎன்சின்னு சொல்லுவோம், ஏஎன்சி பிஎன்சி அப்படின்ட்டு அங்கன்வாடி லெவலில் நம்ம ஊட்டச்சத்து மாத விழாவாக மக்களுக்கும் எடுத்து சொல்லி, வளரிளம் பெண்கள் இந்த மாதிரி அவங்களையும் வர சொல்லி அவங்களுக்கு ஊட்டச்சத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி இதை வந்து செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். சரி, ஓகே, நன்றி.